வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, வேலவனை காண மனமலைகின்றதே. வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, உனை நாடி வருவோரின் வினை தீர்க்கும் குமரா, உனை நாடி வருவோரின் வினை தீர்க்கும் குமரா, துணையா என்றும் இருப்பாய் சண்முகநாதா, துணையா என்றும் இருப்பாய் சண்முகநாதா. உனை நாடி வருவோரின் வினை தீர்க்கும் குமரா, துணையா என்றும் இருப்பாய் சண்முகநாதா. முருகா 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 முருகா, வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, வேலவனை காண மனமலைகின்றதே. வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, சூரசம்ஹாரம் செய்த திருமால் மருகா, சூரசம்ஹாரம் செய்த திருமால் மருகா, சேவர் கொடியாயேற்றவன் வினை தீர்த்த செந்தூராண்டவா, ஆறு படை வீடு கொண்ட ஆறுமுகநாதா, ஆறு படை வீடு கொண்ட ஆறுமுகநாதா, ஆனந்த தரிசனம் அருளும் சுவாமிநாதா, ஆனந்த தரிசனம் அருளும் சுவாமிநாதா. முருகா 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 முருகா, வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, வேலவனை காண மனமலைகின்றதே. வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே.